ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ராஜதுரை. இது நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது அழகான எலகண்டான ஃப்ரண்ட் லுக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவலில் இன்டீரியர் பண்ண வீட்டை தான் இப்போ உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குங்கிறத உங்களுக்கு வீடியோட எண்டில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் பார்க்குறீங்க. அழகான ஒரு ஆர்கிடெக்சர் பிளான் பண்ண பார்த்தீங்கன்னா டிசைன் வேறு லெவலில் டைல்ஸ் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஃப்ரண்ட் லைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட சேஃப்டி காம்பவுண்ட் வாலை பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டிசைன் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருக்கோம். அடுத்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டோட ஃப்ரண்ட் கார் டோர் தான் பார்க்குறீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் மடக்கிற மாதிரி உங்களுக்கு டிசைனில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது வீட்டோட போர்ட்டிகோ தான் பார்க்குறீங்க. வீட்டோட போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 14.75 டு 15ங்கிற சைஸில் தான் நம்ம வீட்டோட போர்ட்டிகோவை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டைல்ஸோட பண்ணியிருக்கோம். வீட்டோட போர்ட்டிகோல பார்த்தீங்கன்னா செட்டப் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு போர்ஸ் வச்சு இங்கே இருக்கு. இபி கனெக்ஷனும் எல்லாம் அனைத்தும் இங்கே இருக்கு. நமக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு இபி கனெக்ஷன் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். வாங்க மக்களே, இப்போ நம்ம வீட்டோட ஹாலை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. பார்த்தீங்கன்னா வீட்டோட ஹாலில் 4க்கு 4ங்கிற சைஸ்ல அழகான ஒரு வெண்டிலேஷன் விண்டோ ப்ரொவிஷன் பண்ணிருக்கோம். நம்ம ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 15ங்கிற சைஸ்ல தான் நம்ம ஹால் ப்ரொவிஷன் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அழகான 4 சைடு வாலும் பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல அழகா அட்ராக்டிவான உங்களுக்கு நம்ம கலரிங்ல வால் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீட்டோட சீலிங்ல நீங்க பார்த்தீங்கன்னா 4 சைட்லயும் உங்களுக்கு ஒரு ஸ்பாட் லைட் செட்டப் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்டுக்கான இபி கனெக்ஷன் கூட நம்ம எடுத்து வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஹால்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா ரூம் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அழகான 4 அடியில நான் ஒரு 2 ஸ்டெப் அழகான ஒரு நீங்க பார்த்தீங்கன்னா இங்க போட்டோஸ் பூஜை சாமி போட்டோஸ் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்க உங்களுக்கு ஸ்டாண்ட் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அனைத்து பூஜை பொருள் அனைத்தும் வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு இங்கேயே நம்ம ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா சிம்பிளான பூஜைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டியில உட்டன் டோர் வர நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வீட்டோட ஒன் ஆஃப் the master பெட்ரூமை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ மாஸ்டர் பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா அழகான செகண்ட் குவாலிட்டி ஃப்ளஷ் டோர் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம்ல உங்களுக்கு வால் செவரில் பார்த்தீங்கன்னா அழகான பெயிண்டிங் ஒர்க்கு கொடுத்துருக்கோம்.
மாஸ்டர் பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா, அது இல்லாமல் இப்போ நீங்கள் பார்க்குறது வீட்டு மாஸ்டர் பெட்ரூமோட கபோர்டு ஒர்க்கை தான் பார்க்குறீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 ரேக்ல நம்ம உங்களுக்கு கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு நீங்கள் நம்ம மாஸ்டர் பெட்ரூமோட டாய்லெட் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் மாஸ்டர் பெட்ரூம்ல உள்ள அட்டாச்சு டாய்லெட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 7 அடியில நமக்கு வால் டைல்ஸ் ஃபுல்லாக நம்ம டைல்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு ஹீட்டர் ப்ரொவிஷன், ஷவர் ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா டேப் ரெடியூசர், அது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாசெட்டில் நம்ம உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். இதை நம்ம டாய்லெட்டோட டோர் பார்த்தீங்கன்னா பிவிசி டோர் பண்ணியிருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் 1849 ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
பார்க்க போகிறது ஹால்லே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோம். இதுவும் நம்ம பார்த்தீங்கன்னா பிவிசி டோரில் தான் நம்ம இங்கே டோர் ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது இந்த டாய்லெட்லும் பார்த்தீங்கன்னா 7 ஃபீட்ல டைல்ஸ் பார்த்தீங்கன்னா அழகான மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பால் கலர்ல டிசைன் டைல்ஸும், சென்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு பூ கலர்ல டிசைன் டைல்ஸும், கீழே பார்த்தீங்கன்னா லைட் கிரீன் ஆர் ப்ளூ கலர்ல ஒரு டைல்ஸ்ல தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கோம். டாய்லெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 7.5க்கு 4ங்கிற சைஸ்ல தான் நம்ம டாய்லெட்டோட கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா shower provision, next heater provision பார்த்தீங்கன்னா ஹீட்டர் ரெடியூசர் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 2 டேப் கொடுத்துருக்கோம். 2 டேப் இங்கே கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்தியன் கிளாசெட்ல உள்ள டாய்லெட் தான் இங்கே கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அண்ட் பிளாக் அண்ட் ஒயிட்ல உங்களுக்கு பிவிசி டோர் ப்ரொவிஷன் கொடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு சின்ன சுமார் சைஸ்ல ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வீட்டோட செகண்டரி பெட்ரூம் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுலயும் பார்த்தீங்கன்னா நமக்கு செகண்ட் குவாலிட்டியில ஒரு உட்டன் டோர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் தான் பார்க்குறீங்க. லைட் ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு ஒரு 4 சைட்லையும் வால் செவுரு ஃபுல்லாக உங்களுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் லோ சீலிங்கில் உங்களுக்கு லாஃப்ட் ஏரியாவிலையும் உங்களுக்கு ஒரு 3 அடி கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் மெட்டீரியல்ஸ் ஏதாவது ஜாம் வைக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபேஸஸ்ல நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4க்கு 4ங்கிற சைஸ்ல உங்களுக்கு ஒரு வெண்டிலேஷன் விண்டோ கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா இதுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். பிவிசியில் டோர் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க நெக்ஸ்ட் வீட்டோட கிச்சனுக்குள்ள போகலாம். வாங்க வியூவர்ஸ், இப்போ நம்ம வீட்டோட கிச்சனுக்குள்ள போகலாம். இப்போ நீங்க பாக்குறது தான் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டோட கிச்சன். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் போர்டுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 அடியில அழகான டைல்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கோம் பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வென்டிலேஷன் விண்டோவும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 4க்கு 4ங்கிற சைஸ்ல உங்களுக்கு வென்டிலேஷன் விண்டோ கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அழகான சில்வர்ல உங்களுக்கு வாஷ் பேஷனுக்கான சிங்க் ஒன்று கொடுத்துருக்கோம். நீங்க கிச்சனுக்கு தேவையான ஸ்டோர்ஸ் மெட்டீரியல்ஸ், அது திங்ஸ் பாத்திரங்கள் வைக்கிறதுக்கான உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்கோம். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் லைட் அண்ட் கிரீன் கலர்ல உங்களுக்கு வால் டைல் வால் ஃபுல்லா உங்களுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கிச்சன்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் ஏரியா கொடுத்துருக்கோம். அது இல்லாம பாத்தீங்கன்னா வித் டேப் செட்டப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது அவுட்லெட்டுக்கான ப்ரொவிஷன் நமக்கு கொடுத்துருக்கோம். நேர் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க ஒரு போர்டு கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த போர்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜு வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். கிச்சன்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் ரூஃப் கொடுத்துருக்கோம். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு 3 ஃபீட்ல உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் வச்சுக்கிறதுக்கு ஸ்டோரேஜ் உண்டு. கிச்சனுக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா சிம்னி ப்ரொவிஷனுக்காக உங்களுக்கு ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். கிச்சன்ல பாத்தீங்கன்னா அழகான கிரைனைட்ல உங்களுக்கு டைல்ஸ், அதுக்கு பாத்தீங்கன்னா 2க்கு 3ங்கிற சைஸ்ல உங்களுக்கு கிச்சன் டாப் பண்ணியிருக்கோம். அது இல்லாம ஹோல்ஸு நம்ம கேஸுக்கான ஹோல்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி நீங்க கேஸை கனெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிச்சனுக்கு கபோர்டு கீழே உங்களுக்கு ஒரு திங்ஸ் மெட்டீரியல் பாத்திரங்கள் வைக்கிறதுக்கும் ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். கிச்சன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேக் டோர் கொடுத்துருக்கோம். இது இல்லாம பேக் டோர்ல பாத்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கேட் பண்ணியிருக்கோம். சுற்றிலும் பாருங்க, இந்த லேஅவுட் ஃபுல்லாக உங்களுக்கு உள்ள ஃபுல்லாக வீடு இது ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம வீட்டோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடியில் உங்களுக்கு கேப் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஒரு பெயிண்டிங் ஒர்க்கோ இல்லை உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி கேப் விட்டு தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 அடி கேப் விட்டுருக்கோம் இல்லையா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு பெயிண்டிங் ஒர்க் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு நீங்கள் வீடியோட ரெஸ்ட் சைடு பார்க்குறீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபேஸஸ் ஆனதான் இந்த தான் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 அடி கேப் விட்டுருக்கோம். வாங்க மக்களே, இப்போ நம்ம வீட்டோட டெரஸ், அதாவது மொட்டை மாடிக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போகும் முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்பு உங்களுக்கு இங்கே தான் கொடுத்துருக்கோம். ஸ்டேர் கேஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது எக்ஸஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் ரயில் கொடுத்துருக்கோம். இந்த ஹேண்ட் ரயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல தான் கொடுத்துருக்கோம். வாங்க வீட்டோட டெரஸ் போகலாம், அதாவது மொட்டை மாடிக்கு. நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெரஸ் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா டெரஸ்லேயே உங்களுக்கு கூலிங் ரூஃப் டைல்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் உங்களுக்கு ஒரு காலம் பாக்ஸ். நெக்ஸ்ட் நீங்கள் அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோ செகண்ட் ஃப்ளோரோ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பில்லர் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். வாட்டர் டேங்க் ப்ரொவிஷன் நமக்கு மொட்டை மாடியிலே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மொட்டை மாடியிலே பார்த்தீங்கன்னா ஒரே டேப் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காற்றோட்டமான லொக்கேஷனில் தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கும்பகோணம்னு கோயில் நகரங்கள்னு சொல்லக்கூடிய நம்ம கும்பகோணத்துல தாங்க இந்த வீடு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துல மெயின் ஏரியான செட்டிமண்டபத்துல இந்த வீடு இருக்கு. இந்த வீடோட Facing பார்த்தீங்கன்னா உங்களுக்கு North facing ல தான் அமைஞ்சிருக்கு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 1410. இது பில்டப் பார்த்தீங்கன்னா 1066. இது ஒரு இண்டிவிஜுவல் வில்லாஸ் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 64 Lakhs negotiable. மேலும் இந்த வீடை பற்றினா டீட்டெயில்ஸ் தெரியும்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடு வீட்டுமனை சந்தை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மற்றும் ஃபேஸ்புக், Instagram ஐ ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.